கோழியர்களுக்கு ஒரே ஃபோர்ஸ் தான், ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ். உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வரும், எஸ்பி, எஸ்ஐ, டிஐஜின்னு. எனக்கு ஒரே ஃபோர்ஸ் தான், ஒன் மேன் ஆர்மி ஃபோர்ஸ். என்னோட ஒன் மேன் ஆர்மி ஃபோர்ஸுக்கு ஆயுதம் என்னன்னு தெரியுமில்ல? Gas tanker lorry, acid lorry. எங்க எதை விட்டா எங்க கொளுத்துன்னு எனக்கு தெரியும். நான் இதை வந்து பசுபதி பாண்டியனுக்கே ரெடி பண்ணுவேன். வேண்டான்னு தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து வேண்டாம், சரி வம்பா நம்மளுக்கு தெரியல கூடாது, அதனால விட்டுட்டேன். ஆனால் இதை மீண்டும் ஆரம்பிக்கணும்னா நான் செத்தாலும் கவலைப்பட மாட்டேன். ஒரு டேங்கர் லாரியோட ஒரு 500 பேரை கொண்டு தான் சாவேன். 96ல எஸ்பி ஜாங்கிட்டு இருக்கும்போது ஜான் பாண்டியன் வக்கீல கொண்டுட்டு நான் உள்ள இருந்தேன். அப்ப என் தலைவன் கராத்தே செல்விநாடார் இருந்தாரு. அப்பமெல்லாம் இவனை பெட்ரோல் பம்ப்ல களவான்ட்டு வந்தவங்கள நீங்க இன்னைக்கு ஜாதி சமுதாயம் சொல்லி அவனை வளர்த்து விட்டு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து, அப்ப காவல்துறையில் ஜாதி வெறி இருக்கா? காவல்துறையில ஜாதி வெறி இருந்தால் தயவு செய்து எல்லாரும் மாத்திக்கங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் 50 பேர் இறக்குவேன். எந்தெந்த பள்ளப்பயல் எந்தெந்த ஊர்ல இருக்கானோ எல்லா ஊருக்கும் 50 பேர் இறங்குவோம். அந்த 50 பேர்ல 30 பேர் நாங்க செத்தாலும் கவலைப்பட மாட்டோம். ஆனா குறைஞ்ச 100 பேரை கொண்டுருவோம் உள்ள. அதுல எந்தெந்த ஊருங்கிறத நான் செலக்ட் பண்ணல.